ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பிரபஞ்சத்தில் ஒரு மாபெரும் பாசிட்டிவான விஷயம் இயங்கிக்கிட்டு இருக்கு. அது என்னன்னு கேட்டால் சத்தியம். அந்த சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு தான் இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சமுமே இயங்கிக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? அது சத்தியம் அப்படின்னு சொன்ன உடனே ஏதோ உண்மை அப்படின்னு எடுத்துக்காதீங்க. சத்தியம்ங்கிறது உண்மையிலையும் இருக்குது, பொய்யிலையும் இருக்குது, எல்லா விஷயத்துலேயும் இருக்குது. அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சத்தியத்துக்குள்ளே நம்ம வாழ்க்கை முறை இருந்துச்சு அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தோட ஒட்டுமொத்த விஷயங்களும் நம்மளால் ஈர்த்து கொள்ள முடியும். இந்த சத்தியம் நிறைய விஷயங்களில் காரியப்படும். முக்கியமாக எதில் எதெல்லாம் காரியப்படும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். அறம், தானம், தர்மம், அன்பு, கருணை, பொதுநலன், ஒழுக்கம், நேர்மை, இரக்கம், வருத்தம், மன்னிப்பு, நன்றி, ஆதரவு, அமைதி, தன்னடக்கம், பணிவு, துணிவு, நம்பிக்கை, ஒற்றுமை, இது போன்ற பல விஷயங்களை இந்த பிரபஞ்ச சத்தியம் காரியப்படும். இந்த சத்தியம் காரியப்படும் விஷயங்கள் நம்ம கடைபிடிச்சி வாழ்ந்தோம் அப்படின்னா பிரபஞ்சத்துக்கு மிக மிக நெருக்கமான ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருப்போம். இன்னும் சொல்லப்போனால் அந்த பிரபஞ்சத்தோட சரணடைந்து பிரபஞ்ச வாழ்க்கையே நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருப்போம். இந்த பிரபஞ்ச சத்தியத்தோடு இணைந்து வாழும் வாழ்க்கையில் பிரபஞ்சம் நம்மளை எப்பொழுதுமே கைவிட்டுடாது. ஓகேங்களா? எந்த சூழ்நிலையிலையும் நம்மளை கைவிட்டுடாது. இந்த உலகத்தில் மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள்லாம் கடைபிடிக்கும் ஒரு சத்திய வாழ்க்கை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லொழுக்கம். 100க்கு 99% கோடீஸ்வரர்கிட்ட இந்த நல்லொழுக்கம் இருக்கும். ஓகேங்களா? நல்லொழுக்கம் அப்படின்னா எதை எதை எப்போ எப்படி எந்த அளவுக்கு செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை அப்படியே கடைபிடிக்கிறவங்க. ஓகேங்களா? நம்மளை சுத்தமாக வச்சுக்கிறதும் சரி, நம்ம இருக்கிற இடத்த சுத்தமாக வச்சுக்கிறதும் சரி, நம்ம சாப்பிட்றது என்ன சாப்பிட்ணும், எப்போ எப்படி சாப்பிட்ணும், எந்த அளவுக்கு சாப்பிட்ணும் அப்படிங்கிறதும் சரி, எப்படி தூங்கணும், எந்த நேரத்தில் தூங்கணும், எத்தனை மணி நேரம் தூங்கணும் அப்படிங்கிறதும் சரி, நம்ம உடம்பை எப்படி பேணி காக்கணும், எந்த நேரத்தில் எக்ஸசைஸ் பண்ணணும், எந்த மாதிரியான எக்ஸசைஸ் பண்ணணும், எப்படி யோகா பண்ணணும், எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம உடம்புக்கு தேவையோ அதையெல்லாம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறதும் சரி, நம்ம யாருக்கிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கிறதும் சரி, எந்த விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும், எந்த விஷயங்கள் நம்ம கண்டுக்காமல் போகணும் அப்படிங்கிறதும் சரி, இப்படி நம்ம வாழ்க்கையில் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களையுமே அதை எப்படி செய்யணும், ஒழுக்க நெறியோடு நம்ம எப்படி செய்யணும் அப்படிங்கிறத மிக தெளிவாக தெரிந்து கொண்டு அதையெல்லாம் மிகச் சரியாக கடைபிடிப்பார்கள். இப்படி ஒவ்வொரு மனிதர்களுமே ஒவ்வொரு விஷயத்தையும் மிகச் சரியாக எப்படி செயல்படுத்தணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதை சரியாக நம்ம கடைப்பிடிச்சு ஒழுக்க நெறியோடு வாழ்ந்தோம் அப்படின்னா அந்த ஒழுக்க நெறியே ஒரு சத்தியத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் தான் இயங்குது. ஓகேங்களா? அந்த சத்தியம் நம்மளை காப்பாற்றும். ஓகேங்களா? அந்த சத்தியம் நம்மளை சரி செய்யும். அந்த சத்தியம் நமக்கு தேவையான விஷயங்களை நமக்கு செஞ்சு தரும். ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தை நெறியோடு நம்ம கடைப்பிடிக்கிறோம் அப்படின்னா அந்த நெறிக்கு சத்தியம் தலைவணங்கி அது நமக்கு சரியான முறையில் வழிகாட்டும். வாழ்க்கையில் மட்டும் இல்லை, ஆன்மீகத்திலேயே நம்ம உச்சம் அடையணும் அப்படின்னா இந்த ஒழுக்க நெறிகளை நம்ம கடைப்பிடிக்கணும். இது வள்ளலார் வகுத்து கொடுத்த இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம். இந்த ஒழுக்கங்களை கடைப்பிடிச்சோம் அப்படின்னா நிச்சயமாக ஆன்மீகத்திலேயே மிகப்பெரிய உச்சத்தையும் அடைய முடியும். ஒரு சாதாரண மனிதன் ஒரு அசாத்திய மனிதனாக மாறணும் அப்படின்னா இந்த ஒழுக்க நெறிகளை அனைத்தும் கடைபிடிக்கிறவங்க நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு அசாத்தியமான சாதனை உள்ள மனிதனாக நிச்சயமாக மாறுவாங்க. இதை யாராலையும் தடுக்க முடியாது. இதை நீங்கள் ரிச் பீப்புள் எல்லாத்தையுமே பார்க்கலாம். மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள், மிகப்பெரிய ரிச்சான வாழ்க்கையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கவங்க எல்லாரையுமே நீங்கள் பாருங்கள், இந்த ஒழுக்க நெறிகளை மிகச்சரியாக கடைப்பிடிப்பாங்க. இது நம்ம வெளியிலேருந்து பார்க்குறதுக்கு இது என்னமோ ஒரு கால்குலேட்டர் லைஃபு போல் தோணும். அவங்க வாழ்கிறது ஒரு ஃப்ரீடம் இல்லாத வாழ்க்கை போல் தோணும். அவங்கெல்லாம் மகிழ்ச்சியாலாம் இருக்க முடியாது. அவங்க எல்லாம் ஒரு டைம் டேபிள் போட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க நினச்ச மாதிரி நினச்ச விஷயங்களை அவங்க மகிழ்ச்சியாக என்ஜாய் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி நம்ம வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஆனால் உண்மை என்ன அப்படின்னு கேட்டால், உண்மையிலேயே அவங்க அப்படி வாழ்கிறது தான் அவங்களுக்கு உண்மையான மகிழ்ச்சியாக அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. பொய்யான சில விஷயங்கள் கூட நம்ம சத்தியம் செயல்படும் அப்படின்னு சொன்னோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹாஸ்பிட்டலில் சில பேர் நோய்வாய்ப்பட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? நம்ம ஆறுதலுக்கு சில நம்பிக்கையான வார்த்தைகள்லாம் நம்ம சொல்லுவோம். டாக்டரே கூட சில நம்பிக்கையான வார்த்தைகள் சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு பேஷண்ட்டு மனதளவில் திடமாக நம்பிக்கையாக இருந்தால் மட்டும்தான் அந்த நோயை முழுமையாக குணப்படுத்த முடியும். இதுதான் இயற்கையோட விதி. ஏன்னா அந்த பேஷண்ட்டு மனதளவில் ஃபீல் பண்ணிக்கிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா கொடுக்குற மருந்து கூட வேலை செய்யாது. ஓகேங்களா? முதல்ல அந்த பேஷண்ட்டு நமக்கு குணமாயிடும் அப்படிங்கிற நம்பிக்கை மனதளவில் வந்தால் மட்டும்தான் முழுமையான ஒரு குணநிலைக்கு வர முடியும். அதனால தான் அங்கே பொய்யான சில நம்பிக்கை தரக்கூடிய வார்த்தைகள் நம்ம சொல்லும்போது அங்கே சத்தியம் செயல்படுது. அந்த நம்பிக்கை அவங்க உள்வாங்கிக்கும் போது அங்கேயும் சத்தியம் செயல்படுது. இங்கே நம்பிக்கை எங்கெல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கோ அங்கெல்லாம் நிச்சயமாக அங்கே சத்தியம் செயல்படும். பிச்சைக்காரன் படத்தில் ஒரு வரி சொல்லியிருப்பாங்க, நம்பிக்கை அப்படிங்கிறதே 100% நம்ம முழுசாக நம்புறதுல தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
எங்கெல்லாம் முழுசாக 100% நம்பிக்கை இருக்கோ அங்கே சத்தியம் செயல்படும். அதனால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட எதையெல்லாம் அடையணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை 100% நம்புங்க. அந்த நம்பிக்கைக்குள்ளே உங்களுக்கு அந்த சத்தியம் இறங்கி வந்து காரியப்படும். நீங்கள் முழுசாக பிரபஞ்ச ஈர்ப்பு விதிக்குள்ளே வரணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா சத்தியம் எங்கெல்லாம் காரியப்படுதோ நீங்கள் அதுக்குள்ளே வந்துட்டீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக இந்த பிரபஞ்ச ஈர்ப்பு விதிக்குள்ளே வந்துடுவீங்க. ஓகேங்களா? நீங்கள் நினச்ச விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு அந்த சத்தியம் உங்களுக்கு ஈஸியாக கைகூடி தரும். சரி, ஓகே. அடுத்து பார்த்தீங்கன்னா, நான் எல்லாருக்கும் உண்மையாக இருக்கணும் அப்படின்னு நான் கடைப்பிடிக்க போகிறேன், அதுதான் என்னுடைய சத்திய வாழ்க்கை அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இது மிக மிக கடினமான ஒரு வாழ்க்கையாக உங்களுக்கு இருக்கும். மிகப்பெரிய சோதனைகள் நிச்சயமாக வரும். உண்மையிலேயே உண்மையாக தான் நீ இருக்கிறியா அப்படின்னு சோதிக்கிறதுக்காக உங்களுக்கு ஏகப்பட்ட சோதனைகள் நிச்சயம் வரும். இதை நம்ம வரலாற்று ரீதியாக ஹரிச்சந்திரன் வாழ்க்கையிலையும் பார்க்கலாம். பொய்யே சொல்லாமல் வாழ்ந்திருப்பார். அதே சமயத்தில் மகாத்மா காந்தி அவர்கள் சத்திய சோதனை அப்படிங்கிற சுயசரிதையை எழுதியிருப்பார். நம்ம அதுலேயும் பார்க்கலாம். அதனால் நம்ம இந்த உலகத்துக்கு உண்மையாக வாழணும், உண்மையாக இருக்கணும் அப்படின்னு நினச்சா அதுக்கு ஏகப்பட்ட சோதனைகள் நிச்சயம் வரும். அதனால் நம்ம அந்த அளவுக்குலாம் வாழணும்னு கூட ஒன்றும் அவசியம் இல்லை. நம்ம வாழ்கிறதுக்காக மற்றவங்களுக்கு ஒரு எந்த இடைஞ்சலும் தராத அளவுக்கு வாழ்ந்தாலே போதுமானது. அன்பு, கருணை, பிறரை மகிழ்ச்சிப்படுத்துதல், பிறரை நல்வழிப்படுத்துதல், இதெல்லாம் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா உங்ககிட்ட அந்த சத்தியமே இறங்கி உங்களை வழி நடத்தும். ஏன் சத்தியத்துக்கு அவ்வளோ பெரிய ஒரு முக்கியத்துவம் இருக்குது அப்படின்னா, இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சமே ஒரு சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு தான் இயங்கிக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஒருபோதுமே அது சத்தியத்தை மீறவே மீறாது. அந்த இயற்கையும் அப்படி தான், இந்த பஞ்ச பூதங்களும் அப்படி தான். ஓகேங்களா? ஒரு காலம் அந்த சத்தியத்தை மீறி அது செயல்படவே செயல்படாது. இப்படி இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சமே சத்தியத்தை மீறி செயல்படாத போது நம்ம மனிதர்களாகிய நம்ம மட்டும்தான் சத்தியத்தை மீறி நம்ம செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால தான் நம்ம துன்பங்களை அனுபவிக்கிறோம். இந்த இயற்கையும் நம்ம வாழ்க்கையை சத்தியத்தை மீறாதபடி தான் நம்மளை தள்ளிக்கிட்டே இருக்கும். சத்தியத்தை நோக்கி மட்டும்தான் தள்ளிக்கிட்டே இருக்கும். அந்த சத்தியத்தை மீறும் போதெல்லாம் நமக்கு கஷ்டத்தை தரும், துன்பத்தை தரும், ஏன் மிகப்பெரிய துயரத்தையே கூட தரும். அதனால் நம்ம எந்த சூழ்நிலையிலையும் எந்த காரணத்துக்காகவும் சத்தியத்தை மீறாமல் நம்ம செயல்படுறோம் வாழ்க்கையில் நம்ம அனைத்து விஷயங்களையும் கடைப்பிடிச்சு சத்தியப்படி வாழ்க்கை வாழ்கிறோம் அப்படின்னா அந்த சத்தியமே நம்மளை காப்பாற்றும், ஒருபோதும் நம்மளை கைவிட்டு விடாது. நீ சத்தியம் சத்தியம்னு சொல்கிறிய, சத்தியம்னா என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல, அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நான் சிம்பிளாக சொல்கிறேன். நம்ம வாழ்க்கையில் ஒரு சில நல்ல நெறிமுறைகளை தொடர்ந்து கடைப்பிடிக்கிறோம் வாழ்நாள் முழுவதும். இதை நான் எக்காரணத்தை கொண்டும் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நல்ல நெறிமுறைகளை நம்ம கடைப்பிடிக்கிறோம் அப்படின்னா அதுதான் சத்திய வாழ்க்கை. நான் சொன்னது நல்ல நெறிமுறைகளை, ஓகேங்களா? பழக்க வழக்கங்களை பற்றி நான் சொல்லலை. நல்ல நெறிமுறைகளை நம்ம கடைப்பிடிச்சாதான் நம்ம வாழ்க்கையில் நல்லா இருக்க முடியும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் உணர்ந்ததுனால தான் அதை எப்படியாவது அடுத்தடுத்த தலைமுறைகள் கடைப்பிடிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆன்மீக ரீதியாக ஒரு சில சடங்குகள் மூலியமாக அதை கடைப்பிடிக்க வச்சாங்க. நம்ம சடங்குகளை பிடிச்சிக்கிட்டோம், நெறிமுறைகளை விட்டுட்டோம். நீங்கள் எல்லா மத வேதங்களையும் மத புத்தகங்களையும் புரட்டி பாருங்கள், அங்கே எல்லாமே இந்த நெறிமுறைகளை பற்றி மட்டும்தான் அதிகமாக சொல்லியிருப்பாங்க. ஏன்னா ஒரு மனிதன் நல்லபடியாக வாழணும் அப்படின்னா வேறு வழியே கிடையாது. இந்த நெறிமுறைகளை கடைபிடிச்சா மட்டும்தான் நல்லபடியாக வாழ முடியுங்கிறது தான் இயற்கையோட உண்மையான விதி. இங்கே நம்மளை சுற்றி இந்த சமூகம் யாராரோ என்னென்னமோ விதிமுறைகள்லாம் விதித்து நம்மளை என்னென்னமோ சொல்லி நம்மளை கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இங்கே நமக்காக நாம் நல்லா வாழணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு 4 நெறிமுறைகளை நம்ம கடைப்பிடிச்சி நாம் நல்லா வாழ்ந்தோம் அப்படின்னா நம்மளை பார்த்து இன்னும் 4 பேர் அதை கடைப்பிடிச்சி வாழ்வாங்க. அந்த 4 பேரை பார்த்து இந்த நாடே கடைப்பிடிச்சி வாழும், இந்த உலகமே அதை கடைப்பிடிச்சி வாழும். ஓகேங்களா? இது ஒரு நாள் நிச்சயம் நடக்கும். இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தருமே நிச்சயம் ஏதாவது ஒரு சில நெறிமுறைகள் நீங்கள் கடைப்பிடிப்பீங்க. ஏன்னா அப்படி கடைப்பிடிக்கிறவங்களால தான் இந்த வீடியோலாம் பார்க்கக்கூடிய பாக்கியமே கிடைக்கும். அதெல்லாம் அப்படியே நீங்கள் கடைப்பிடிங்க, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் நடந்தே தீரும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் நிறைவாக சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சத்தியத்துக்கு இன்னொரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, நம்ம எந்த ஒரு தவறோ தப்போ குற்றமோ செய்யறதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் கூடி வந்தாலும் அதையெல்லாம் செய்யாமல் இருக்கணும். ஓகேங்களா? அதுதான் சத்தியத்தை கடைப்பிடிக்கிறதுக்கான ஒரு அர்த்தம். உதாரணத்துக்கு நம்ம ரோட்டில் நடந்து போய்கிட்டு இருக்கோம், நம்ம கண்ணு முன்னாடி 1,00,000 ரூபாய் பணம் கிடைக்குது. அதை நம்ம எடுத்து பார்க்குறோம், சுற்றி யாருமே ஆள் இல்லை. அதை நம்ம எடுத்துக்கிட்டாலும் யாருக்கும் தெரிய போகிறதும் இல்லை, யாரும் நம்மக்கிட்ட வந்து கேட்க போகிறதும் இல்லை. ஏன்னா நம்ம தான் எடுத்தோன்னு யாருக்கும் தெரியாது. அப்படி ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை கிடைச்சிருக்கு, நம்மக்கிட்டேயும் காசு இல்லை, எடுத்தாலும் நமக்கு பயன்படும்.
அப்படி ஒரு சூழ்நிலையிலையும் நம்ம அதை பயன்படுத்தாமல் அந்த பணம் யாருடையதாக இருக்குமோ அவங்கக்கிட்டே நம்ம எப்படியாவது கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா அதுதான் சத்தியத்தை கடைபிடிக்கிற ஒரு உண்மையான வாழ்க்கை. இந்த சத்தியப்படி வாழ்க்கை வாழ்கிறவங்கள ஒருபோதும் இந்த பிரபஞ்சம் கைவிடவே விடாது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சத்தியத்தை பற்றி இன்னும் டீப்பாக நம்ம அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பேசலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு தகவலோடு சந்திப்போம். மிக்க நன்றி.